ஹாய், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். இரண்டு உள்ளிழு குழாய்கள் ஏ மற்றும் பி முறையே இருபத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி மூன்று மணி நேரங்களில் காலியான தொட்டியை நிரப் நிரப்ப முடியும். அவை ஒரே நேரத்தில் திறக்கப்பட்டன. ஆனால் தொட்டி நிரம்புவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்பு குழாய் ஏயை மூட வேண்டியிருந்தது. இரண்டு குழாய்களும் தொட்டியை நிரப்ப மொத்தம் எத்தனை மணி நேரம் ஆனது அப்படிங்கிறத கொஷின். கொஷினை நல்லா கவனமாக படிச்சுக்கணும். இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது. திறன் அப்படின்னா வேலை பை நாட்கள். பட் நாட்கள் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மணி நேரங்கள்ங்கிறது ஹவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏங்கிற குழாயோட திறன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று பை இருபத்தி ரெண்டு. அதாவது இங்கே வேலை அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த தொ தண்ணி தொட்டி நிரப்புறது, அதோட மதிப்பை வந்து நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம், ஒன் பை டுவெண்ட்டி டூ. பியோட திறன் அப்படிங்கிறது ஒன் பை தேர்ட்டி த்ரீ. இப்போ இரண்டு குழாய்களும் தொட்டியை நிரப்ப எக்ஸ் மணி நேரம் ஆனது அப்படிங்கிறது நாமளே அசம்ஷனில் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு டேபிள் ஃபார்ம் பண்ணுறோம் பாருங்கள். அதாவது பி வந்து இந்த எக்ஸ் மணி நேரமும் வந்து அது ஒர்க் ஆகிருக்கு. பட் ஏ வந்து பார்த்திங்கன்னா மூன்று மணி நேரத்துக்கு முன்பு ஏஐ மூட வேண்டி இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்கனால அது நிரப்ப இடத்துக்கு எடுத்துக்கொண்ட நே நேரம் வந்து எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படின்னு எடுத்துக்கும். ஏ ஒர்க்கான ஹவர்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் த்ரீ. ஸோ இப்போ இதிலிருந்து சமன்பாடு எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஏ எவ்வளோ தண்ணி நிரப் நிரப்பியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏவோட திறன் பாருங்கள் one by twenty two into அதோட hours, working hours x minus three. பியோட பி எவ்வளோ தண்ணி நிரப்பியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பியோட திறன் வந்து ஒன் பை தேர்ட்டி த்ரீ, அதோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து x. So one by thirty three into x. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த தொட்டியோட தண்ணி, that means one அப்படிங்கிறது வேல்யூ. ஸோ இங்கே எல்சிஎம் மீசிமா இருபத்தி ரெண்டுக்கும் முப்பத்தி மூணுக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு. அறுபத்தாறாக மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா three into x minus three plus two x equal to sixty six அப்படின்னு வருது. ஸோ இங்கே five x is equal to seventy ஃபைவ்னு வருது. So x is equal to seventy five by five that is equal to fifteen அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்குது. ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வந்து ஆன்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டீன், பதினஞ்சு நாட்களில் பதினஞ்சு மணி நேரத்தில் இந்த தண்ணி தொட்டி ரெண்டும் ரெண்டு குழாய்களும் சேர்த்து நிரப்பும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங். Thank you.